இந்த நெக்லஸை சேவ் பண்ற டாஸ்க்ல உங்க ஒவ்வொருத்தரும் கொடுத்த கேரக்டரை நீங்க யாரும் சரியா பண்ணல, கேரக்டர்ல இருந்து வெளியே வந்துறீங்கன்னு சொல்லி நேற்று தான் bigg boss எல்லாரையும் கழுவி ஊத்துனாரு. அப்படி இருந்தும் எல்லாரும் அவங்க கேரக்டர்ல இருந்து வெளில வந்து சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த டாஸ்க்ல. வினோத் சொல்றாரு பிரஜன் கிட்ட, நீ விளையாண்ட கேமே ரொம்ப மோசமான கேம்ன்றாரு. பிரஜன் அப்படி ஏறிக்கிட்டு போறாரு, அடிக்க போற மாதிரி ஏறிக்கிட்டு போறாரு வினோத் கிட்ட. இன்னைக்கு வந்து நாலு ப்ரொமோலையும் பாத்தீங்கன்னா சண்டை மட்டும்தான் போட்டிருக்காங்க. யாரும் அவங்க கேரக்டரை மெயின்டைன் பண்ணல. ஆக்சுவலா மாடர்ன் சினிமா டீம் பாத்தீங்கன்னா அந்த நகை எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய சண்டை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணி கட் பண்ணி நாலு ப்ரொமோவா போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய சண்டையா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க கேரக்டர்ல ஒழுங்கா இல்லை அப்படிங்கிறதுனால மாடர்ன் சினிமா டீம்ல இருந்து யாராவது ஒருத்தரை நீங்க செலக்ட் பண்ணணும், செலக்ட் பண்ணி கேம்ல இருந்து வெளியேற்றணும்னு bigg boss சொன்னாரு. அதன் மாதிரி பாத்தீங்கன்னா மாடர்ன் சினிமா டீம்ல எஃப்ஜேவை செலக்ட் பண்ணி அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. மாடர்ன் சினிமா டீம் பாத்தீங்கன்னா நெக்லஸ் திருடுறதுக்கு போட்ட பிளானே மொக்க பிளான் தான். அதை அவங்க ஒழுங்கா பண்ணவும் இல்லை. நெக்லஸ் எடுத்துட்டு போறதுக்கு பதிலாக எதை எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல. நெக்லஸ் சுபிக்ஷா கையில இருக்கு. அடுத்த ரெண்டு ப்ரொமோலையும் பாத்தீங்கன்னா சண்டை மட்டும் தான் போட்டுட்டு இருக்காங்க. யாரும் அவங்க கேரக்டர்ல இல்ல. எஃப்ஜே பாத்தீங்கன்னா அவரோட கேரக்டர்ல மெயின்டைன் பண்ணல, ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியேற்றிட்டாங்க. ஆக்சுவலா அவர் ரொம்ப தூங்குனதா சொல்லி ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க கமருதீன் பார்வதிலாம். ஸோ அதுக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகி நான் மூணு நாள் தூங்குன்னு சொன்னீங்களே, நீங்க என்னத்தை கிழிச்சிங்க அப்படின்னு கமருதீன் கேட்கிறாரு எஃப்ஜே. பதிலுக்கு கமருதீன் நீ என்ன கிழிச்சேன்னு சொல்லி கேட்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கர சண்டை ஆகுது. இந்த சண்டையில எஃப்ஜே சொல்லிட்டாரு, நான் உன்ன மாதிரி ஒன்னும் பாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே பாரு உள்ள வந்துட்டாங்க, என்ன எதுக்கு உங்க சண்டையில இழுக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆகி உள்ள வந்துட்டாங்க. ஸோ பாரு பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. எஃப்ஜே பாத்தீங்கன்னா ஊ உட்காரு உட்காரு அப்படின்னு சைக்கிள் காமிச்சிட்டு இருக்காரு. தேர்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம டெக்கோரம் திவ்யா வினோத் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வினோத் சொல்றாரு, நீங்க அன்னைக்கு கருமன்னு சொன்ன வார்த்தையே தெரிஞ்சுக்கிட்டேன் உங்க டெக்கோரம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. வழக்கமான திவ்யா ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு டிசிப்ளின் இல்ல, உங்களுக்கு டெக்கோரம் இல்லைன்னு சேம் டைலாக் தான் நீங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சண்டையிலையும் பாத்தீங்கன்னா பாரு உள்ள வந்துட்டாங்க. ஆக மொத்தம் மொத்த ப்ரமோலையும் பாத்தீங்கன்னா சண்டை மட்டும் தான் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட்ல தான் என்ன நடந்துச்சுன்னு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க முடியும். பார்க்கலாம்.